உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு யாசகம் பெறுவதோ இல்லை உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவர்மெண்ட்டில் தர ரேஷன் அரிசிங்கோ இதை வாங்கி சாப்பிட்றவங்கள ஒரு சிலர்லாம் இழிவாக பேசுகிறாங்க. ஒரு விஷயம் என்ன, சாப்பாடு உணவுப் பொருள் அது என்ன, அது பின்னணி என்ன? ஆதி காலத்தில் இருந்து சாப்பாடு ஒருத்தர்கிட்ட வாங்கி தான் சாப்பிட்டாங்களா, இல்லை கடையிலேருந்து வாங்கி தான் சாப்பிட்டாங்களா, இது அடிப்படை விஷயம் என்ன? இப்போது அந்த சாப்பாடு உணவு வியாபாரமாகவும் யாசகம் பெறுவதாகவும் இலவசமாக வாங்குறதாகவும் அதெல்லாம் ஒரு அசிங்கமாகவும் ஒரு சிலர்லாம் பேசுகிறாங்களே, இதோட அடிப்படை என்ன அப்படின்னா இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. அதாவது உணவு உணவு இப்போ கவர்மெண்ட்டில் இலவசமாக தர்றதை ஒரு அசிங்கமாக பேசுகிறாங்க, இல்லை உணவு வந்து யாசகம் வாங்குறது அதை அசிங்கமாக பேசுகிறாங்க. அதாவது யாசகம் வாங்குறது வந்து அது ஒரு இழிவானது, அது வந்து குற்றமாக வந்து உழைச்சி சாப்பிடணும், இது அதுன்னு சாப்பிடணும். ஏங்க ஒரு அடிப்படையாக ஒன்று யோசிப்போம். இந்த பூமி படைக்கப்பட்டது, கடவுளால் படைக்கப்பட்டது. இந்த பூமியில் வந்து மனுஷன், யானை, சிங்கம், புலி, காக்கா, பறவைங்கோ, கழுகுங்கோ, என்னது சின்ன சின்ன பூச்சிங்கோ, புழுங்கோ எல்லாமே வாழுது. இவங்க எல்லாருமே வேலை செஞ்சு தான் சாப்பிட்றாங்களா? இல்லை. கடவுள் எப்படிங்க படைச்சார்? இந்த பூமி ஃபுல்லாக எல்லா மிருகங்களுக்கும் மனுஷனுக்கும் தேவையான உணவை கடவுள் நமக்கு இலவசமாக தாங்க கொடுத்தாரு. எல்லா இடத்துலையும் மரம் இருந்துச்சு, பழங்க இருந்துச்சு, தானியம் இருந்துச்சு, காய்கறி இருந்துச்சு. ஆதி காலத்து மனிதன் அவன் பாட்டுக்கு பறித்து சாப்பிட்டான், உயிர் வாழ்ந்தான். இங்கே யாரும் கடவுளுக்கு வந்து காசு கொடுத்து ஒரு வாய் சோறை சாப்பிடல. அந்த காலத்தில் கடவுள் ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவையான சாப்பாடை இலவசமாக தாங்க படைச்சி வச்சார். அந்த சாப்பாடை இன்றைக்கி நீங்கள் வேலி கட்டி விவசாயம் பண்ணுறேன், வரி கட்டுறேன்னு வேலி கட்டி இதுக்குள்ளே தான் அது இருக்கணும். நான் ஒரு நாள் ஒரு இடத்துல ஒருத்தர் பேசுகிறத கேட்டேன். அதாவது பர்சனலாக ஒரு இடத்துல பேசும்போது ஒருத்தர் சொன்னார், இங்கே வந்து ஒரு வயசான பாட்டி வந்து யாசகம் வாங்கின்னு இருந்தாங்க. எப்போனா பார்த்தா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சாப்பாடு போடும், அது எப்போ எப்போ சாப்பாடு வரும்னு யாருக்குப்பா தெரியும், திடீர்னு பசியில் இறந்துடுச்சு அப்படின்னார். எனக்கு ரொம்ப நாளாக அது ஒரு மனசு கஷ்டமாக, ஏன் அந்த வயசான பொம்பளையை காப்பாற்றுறதுக்கா இல்லையா, ஏன் அவங்க அப்படி சாப்பிடணும்னு நான் யோசிக்கும் போது ஒரு நாள் எனக்கு தோணுச்சு, ஏன் இன்றைக்கி ரோடெல்லாம் மண்ணு தானே, ஏன் ஒரே இடத்துல கூட ஒரு பலா மரம் இல்லை, ஒரு மாமரம் இல்லை, ஒரு கொய்யா மரம் இல்லை, சாப்பிட்ற பழ வகைங்களோ காய் வகைங்களோ ஒரே மரம் கூட ஏன் ரோட்டில் இல்லை? ஏன் ஒரு ஒரு யாசகம் பெறுறவங்க அந்த மரத்துலேருந்து ஒரு பழத்தை பறித்து சாப்பிட்டு உயிர் வாழ முடியாதா? அப்படி தானே கடவுள் படைச்சார். நீங்கள் எல்லா இடத்துல இருந்த உணவுப் பொருளையும் அழிச்சிட்டிங்க. அழிச்சிட்டு வியாபாரமாகவும் நீ பணம் கொடுத்தாலும் தான் நீ உணவை சாப்பிட்ணுன்ட்டு நீங்கள் பண்ணி வச்சுன்னு இருக்குது. கடவுள் எனக்கு இலவசமாக படைத்த அந்த உணவை திருடி வச்சுன்னு எனக்கு பணம் கொடுத்தாதான் நீ சாப்பிட்ணும், இல்லை சாப்பிடான்னு சொல்கிற மாதிரி இல்லையா? அந்த கணக்கில் பார்க்கும்போது இவங்க இலவசமாக ஒரு அரிசி தர்றதும் ஒருத்தர் யாசகம் வாங்குறதும் எப்படி குற்றமாகும்?
புரியுதுங்களா சொல்கிறது? இப்போது காட்டில் விலங்குங்க இருக்குது, குரங்கெல்லாம் ஊருக்குள்ளே வந்தது, யானைலாம் ஊருக்குள்ளே வந்தது. ஏன் வருது? அதுக்கு சாப்பாடு இல்லை. சரி, காடு தானே, காடு ஃபுல்லாக வெறும் மண் தானேங்க. ஏங்க அந்த இடத்துல உங்களால் மாமரம் வைக்க முடியாதா? அந்த இடத்துல வாழை மரம் வைக்க முடியாதா? ஏன் காய்கனிகளான மரத்தை அந்த காட்டிலே வச்சா அது அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே இருக்க போகுது. ஏன் யாருமே விற்கிறது இல்லை? சந்தன மரம் இருக்குதுன்றாங்க காட்டில், என்னது ரோஸ்வுட்டு ரோஸ்வுட்டு இருக்குதுன்றாங்க, தேக்கு மரம் இருக்குதுன்றாங்க. மனிதனோட வியாபாரத்துக்கு தேவையான மரங்களை தான் காட்டில் வளர்கிறதுக்கு பண்ணுறாங்க. இன்னொன்று, ஒரு சில இடத்துலலாம் இங்கே பாருங்கள், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் விலங்குகளை பாதுகாக்கிறோம், காடை பாதுகாக்கிறோம். ஏங்க காடுன்னா என்ன? அதுன்னா பொட்டக்காடா? ஒன்றுமே உணவுப் பொருள் எதுவுமே இருக்கக்கூடாதா? உணவுப் பொருள்லேருந்து எல்லா பொருளும் இருந்து எல்லா விலங்குகளும் சாப்பிட்றதுக்கான வசதி இருக்கிறது தானேங்க காடு. உலகம் பூரா காடாக தானே இருந்துச்சு, மனுஷனும் மிருகமாக தானேங்க அண்ணா, எல்லாமே அப்படி தானே சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. இப்போது மிருகங்களுக்கு கடவுள் படைச்சா இருப்பாருங்க, அதையும் அழிச்சிட்டாங்க. இப்போது குரங்கு ஊருக்குள்ளே வருது, யானை ஊருக்குள்ளே வருது, அங்கேயே அதுக்கு சாப்பாட்டுக்கான விஷயத்த நீ அழித்து வச்சிட்ட, அது எங்கே போவோம்? எல்லாத்தையும் நீங்கள் பிடுங்கி வச்சுட்டுருக்கீங்க. நான் கேட்குறேன், ஒரு யானை போர்வெல்காரங்கிட்ட காசு கொடுத்து போர் போட்டாங்க தண்ணி குடிக்கும், அதுங்களுக்கான வாழ்வாதாரத்தெல்லாம் நாம் அழிச்சிட்டு அது எங்கே போய் சாப்பிடும்? அதுங்க எப்படின்னா போட்டோம், நமக்கு என்ன தேவை அப்படின்ற நிலைமைக்கு அந்த கடவுளோட படைப்பை இன்றைக்கி மாறி போயிடுச்சு. இது மாறி போய் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, பெருசாக தான தர்மம் பண்ணுறேன், ஐயோ என்னது இது மாதிரி யாசகம் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப இழிவானது, கவர்மெண்ட்டு கொடுக்குற அரிசியை சாப்பிட்றது இழிவானது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறவர் வந்து அவங்க அம்மா வந்து கோழிக்கு தான் ரேஷன் அரிசி போடுவாங்க, அவ்வளோ நாத்தரியுது, அவ்வளோ மோசமாக இருக்குதுன்றார். ப அதாவது அவங்க அப்போ எவ்வளோ வசதியானவங்கள எந்த அளவுக்கு இதுவாக இருக்கிறாங்க பாருங்கள். நீ உன் வீட்டு கோழிக்கு நீ பாஸ்மதி அரிசியை கூட தான் வாங்கி போடு, அது உன் விஷயம். இங்கே மக்களோட நிலைமை எவ்வளோ பேர் அந்த ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்கன்றது அறிவே அறிவில்லாதவன், அறிந்து கொள்ளவும் முடியாதவன் எப்படிங்க ஒரு அரசியல் தலைவராக நடத்த முடியும்? ஒரு நாடோட நிலைமை என்ன? பணக்காரனை வச்சு மட்டுமா நாடு இருக்குது? இங்கே ஏழைகள்லேருந்து எல்லாரும் இருக்கிறதுனால தான் நாடு இருக்குது. ஏன்? அவனோட உழைப்பில் தாங்க ஒரு நாடே முன்னேறுது. அவனோட உணவு சம்மந்தப்பட்ட விஷயம், கடவுள் எனக்கு இலவசமாக தந்த விஷயம். ஒரு காலத்தில் பாருங்கள், பண்ணையாருங்கோ ஜமீன்தாருங்கோ நில ஆளுங்கோ அவங்கெல்லாம் வச்சுன்னு இப்போ பாருங்கள், வெளியே எங்கேயுமே அவங்களுக்கான உணவுப் பொருளும் எதுவுமே வளைய விடாமல் விளைய விடாமல் தடுத்தனால தானே அவங்களுக்கு அந்த சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அவங்ககிட்ட வந்து வேலை செஞ்சு பெரும் கூட்டம் கஷ்டத்தில் கீழ்மையான நிலைமையில் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இது எதனால் வருது? கடவுள் படைத்த அந்த உணவுப் பொருளை பறித்து அது எங்கேயுமே எந்த வகையிலுமே எனக்கு லாபம் இல்லாமல் நீ தின்னக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு தடுத்து வச்சிருக்கிறனால தானே.
அந்த பண்டத்துக்கோசரம் வயிற்று கழுத்துக்கோசரம் தானேங்க அவ்வளோ கீழ்நிலைமையில் போய் ஜனங்க கீழ்நிலையாமே கீழ்நிலையிலேயே தொடர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டுச்சு. இப்போது அந்த ரேஷன் அரிசியோ எந்த அரிசியோ அதை சாப்பிட்டு ஒரு கடவுள் படைத்த உணவை இவங்க எல்லாரும் பறித்து வச்சுட்டு அதை தரவே முடியாதுன்னும் போது கவர்மெண்ட்டில் ஏதோ ஒன்று ஒரு ரேஷன் அரிசி அவங்க உயிரை காப்பாற்றுறதுக்கு தராங்க. அவன் உயிரை காப்பாற்றி சாப்பிட்றான்னா அதை இழிவுபடுத்துவதும் அவனை இழிவுபடுத்துவதுக்கும் உனக்கு எங்கேருந்து தைரியம் வந்துச்சு? நான் கடவுள் வந்து அவர் எந்த இதில் படைச்சாருன்னு நான் கேட்குறேன். அப்போது கடவுள் எனக்கு கொடுத்த அந்த தானியமும் அரிசியும் பழமும் எங்கே? அதை சொல்லுங்கள். இலவசமாக உதமித்து தராங்க, நாற்று முடிச்சு தராங்கன்றாங்க. அதை சாப்பிட்றவனே நீ என் வீட்டு கோழி கூட சாப்பிடாதுன்னு இழிவுபடுத்துறேன்னா அப்போ நீ அதை சாப்பிட்றவங்கள நீ என்ன எப்படி பார்ப்ப? சரி, அது மாதிரி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்களா, அவங்க நிலைமை நீ எப்படி உணர்வ? சரி, அவனை நீங்கள் வந்து அதாவது இது மாதிரி இலவசத்தை அந்த உணவுப் பொருள் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் பேசுகிறேன். அந்த இலவசத்தை சாப்பிட்றவங்கள நீங்கள் இழிவுபடுத்துகிறீங்களே, நான் கேட்குறேன், கடவுள் வந்து அவனை நாற்று முச்சாச்சு சாப்பிடணும்னு படைக்கலைங்க. இன்றைக்கி மண்ணில் ஒரு இடத்துல ஒரு ரோட்டில் ஒரு விதை நட்டால் கூட அங்கே பலா மரம் முளைக்கும். அந்த ரோடு ஃபுல்லாக பலா மரமாக இருக்கும், கொய்யா மரமாக இருக்கும், மாங்காய் மரமாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் கடவுள் பட்சத்தில் ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ உயர்ந்ததாக சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் கடவுள் எங்களுக்கு இலவசமாக தான் கொடுத்தாரு. வேலை செஞ்சாலோ, கடவுளுக்கு நான் வேலை செஞ்சாலோ, கடவுளுக்கு நான் வரி கட்டினாலோ, இல்லை கடவுளுக்கு நான் காசு கொடுத்தாலோ, கடவுள் கட்டின வியாபாரம் வச்சுக்கிட்டாலோ, இல்லை கடவுள்கிட்ட யாசகமாக போய் நின்னாலோ தான் கடவுள் எனக்கு உணவு தருவேன் இந்த உலகத்தை படைக்கலை, எந்த மிருகத்தையும் படைக்கலை. அப்படி இருக்குமா அந்த உணவுப் பொருள்லாம் எங்கே போச்சு? அதை எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுட்டு இன்றைக்கி ஒரு உதமித்து தான் உணவுக்கோசரம் கிடைக்கப்படுறதை சாப்பிட்றவனை இழிவுபடுத்துறீங்களே, அதையெல்லாம் பிடுங்கி வச்சுன்னு இருக்கிறாங்களே, அவங்க தவறானவங்களா இல்லை எந்த குற்றமற்ற செயலாக யாசகம் வாங்குறதும் உணவுப் பொருளுக்கோசரம் வாங்கி ரேஷனில் வாங்குறது இலவசமாக வாங்கி சாப்பிட்றவங்க அவங்க இழிவானங்களா? யோசிச்சு பாருங்கள். அவங்க இன்றைக்கி கூட இந்த கஷ்டத்தில் இப்போ சாப்பிட்றோம், நாளைக்கு நம்ம வளர்ந்து நல்லா இருப்போம் அப்படின்னு அந்த கஷ்டத்தை கழிக்கிறதுக்கு கடவுள் கடவுள் தனக்கு கொடுத்ததை கூட எல்லாரும் பிடுங்கி வச்சுட்டு இருக்காங்க. அது கூட தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அறிவு இல்லை. அப்படியாப்பட்டவங்க கிடைச்சதை சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. அவர்கள் குற்றமற்றவர்கள். எங்கேயும் திருடல, ஏமாத்தலை, பொய் சொல்ல, யாருக்கும் பிடுங்கி வச்சுக்கல. அவங்க வந்து குற்றமற்றவர்கள். அவங்க ஒரு சாப்பிட்ற அந்த சாப்பாடை இழிவாக பேசாதீங்க, அது பெரும் குற்றம். கடவுள் எனக்கு கொடுத்ததே எனக்கு வந்து சேரலை அப்படின்னும் போது அதை பிடுங்கி வச்சுட்டு இருக்கிற நீங்கள் அதில் இருக்கிற உதமித்தத்தை குப்பையில் போடுறத தர்றதை அவன் உயிரை காப்பாற்றிறதுக்கு அவன் சாப்பிட்றான்னா அவனை இழிவுபடுத்தாதீங்க, அது தப்பு. Okay, thank you viewers, bye bye. Thank you for your support. See you again.